ரொம்ப அழகா சூப்பரா இருக்கக்கூடிய ராஜாவாக இருக்கக்கூடிய ராஜகுபேரர் அக்ஷய திருதிக்காக நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்க இல்லம் தேடி வர காத்துட்டு இருக்கு.
குபேரன்னாலே பச்சை கலர்ல தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த குபேரன் சிகப்பு கலர்ல அழகா அவர் கழுத்துல பாருங்க, பெரிய பெரிய அந்த ஆபரண காயின்கள்லாம் இதுக்கு வந்து காயின் சொல்லுவாங்க. ஸோ இந்த காயின் வந்து முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அதே நேரம் யானையோட பின்பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்த காயின் இருக்கும். யானையோட வால் வந்து வளைஞ்சு இந்த பக்கம் இருக்கும். ஸோ வளத்தை கொடுக்கறதுக்காக வளைஞ்சு இருக்குது யானையோட வால். அதே போல யானை வந்து பார்த்தீங்கன்னா துதிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் அதோட இது வந்து காதுகள் நல்லா விரிஞ்ச மாதிரி காது கேட்கறதுக்கு நம்ம சொல்றதை கேட்டு குபேரன் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு தான் இந்த ராஜ குபேரர் இருக்காரு. வீட்டில் நார்த் சைடு வச்சோம்னா நம்மளோட வாழ்க்கை பல மடங்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.
இந்த குபேரரை பாருங்களேங்க, ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டு ஸ்மைலி ஃபேஸா இருக்காரு. ஒரு சந்தோஷமான பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அழகான குபேரர் நம்ம இல்லத்துல, அதுவும் யானை மீது அமர்ந்த மாதிரி நிறைய ஆபரணங்களோட வரும்பொழுது செல்வ செல்வாக்கு என்பது உறுதி. எழுநூத்தி நாற்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த குபேரர் உங்க இல்லம் தேடி இந்த அக்ஷய திருதிக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.
எழுநூத்தி நாற்பது ரூபா குபேரர் உங்களுக்காக.